And uh, you be sure just say just what the tape says.
ஒலிநடாக்கள் சொல்லுவதையே சொல்ல நீங்கள் நிச்சயமுள்ளவர்களாயிருங்கள்.
Don't say nothing else, see? Because I don't say that of my own. It's Him that says it.
வேறொன்றையும் சொல்லாதீர்கள். புரிகின்றதா? காரணம், இதை நான் என் சுயமாய் சொல்லவில்லை, தேவன்தான் இதை கூறுகிறார்.
பரிசுத்த ஆவியால் நிறைந்த மக்கள் அனைவருமே விரைவிலோ அல்லது காலந்தாழ்ந்தோ அந்நிய பாஷையில் பேசுகின்றனரா? அது முதலாம் கேள்வி. பரிசுத்த ஆவியால் நிறைந்த அனைவருமே. அப்படியானால் இவை அனைத்தும் ஒரே கேள்வியில் அடங்கியுள்ளன. இதற்கு இங்கே நான் நான்காம் கேள்வி என்று எண் கொடுத்திருக்கிறேன். ஆனால் அதை முதலிலேயே நான் கூறுவேன். நீங்கள் பாருங்கள். பரிசுத்த ஆவியால் நிறைந்த மக்கள் அனைவருமே விரைவிலோ அல்லது காலந்தாழ்ந்தோ அந்நிய பாஷையில் பேசுகின்றனரா? அவர்கள் எல்லோரிலும் அதிகமான பாஷைகளை பேசினதாக பவுல் அங்கே கூறினதை நான் காண்கிறேன். சரி, கேள்வி எண் நான்கு. பரிசுத்த ஆவியை பெறும்போது எல்லோருமே அந்நிய பாஷைகளில் அல்லது இல்லை? அது கூறினதோ எல்லோருமே அந்நிய பாஷை பேசுகின்றார்களா? இல்லை. பரிசுத்த ஆவியால் நிறைந்த மக்கள் அனைவருமே விரைவிலோ அல்லது காலந்தாழ்ந்தோ அந்நிய பாஷையில் பேசுகின்றனரா? இப்பொழுது சகோதரனே, நான் இது ஒரு ஆழமான கேள்வி. இப்பொழுது அங்கே நீங்கள் அநேகமாக இதன் பேரிலான சில விடைகளை அநேகமாக நான் பின்பு தரலாம். பரிசுத்த ஆவி, பரிசுத்த ஆவியின் ஒரு பாகம் நீதிமானாக்கப்படுதல். அப்பொழுது நீங்கள் முதலில் தேவன் உங்களை அழைக்க வேண்டும். இல்லையெனில் நீங்கள் ஒருபோதும் அழைக்கப்படவே மாட்டீர்கள். பாருங்கள், நீங்களாகவே செய்யக்கூடியது ஒன்றுமில்லை. என் பிதா ஒருவனை இழுத்துக் கொள்ளாவிட்டால் அவன் என்னிடத்தில் வரமாட்டான். அது சரியா? எனவே பரிசுத்த ஆவியின் ஒரு பாகம் நீதிமானாக்கப்படுதல். தானிய வயலை குறித்த அந்த லூத்தரன் கல்லூரி தலைவருக்கு நான் விளக்கி கூறினதை நீங்கள் கேட்டிருக்கிறீர்களா? பாருங்கள், ஒரு மனிதன் வயலுக்கு சென்று இரண்டு சோளத்தை தன் சோள வயலில் விதைத்தான். அடுத்த நாள் காலையில் அவன் வயலில் சென்று பார்த்தபோது அங்கு ஒன்றுமே இல்லை. சற்று கழித்து அவன் இரு சிறு முளைகள் வெளியே நீட்டியிருப்பதைக் கண்டு அவன், என் சோள வயலுக்காக தேவனை ஸ்தோத்திரிக்கிறேன் என்றான். மேலும் நான் அவனுக்கு அப்பொழுது ஒரு சோள வயல் இருந்ததா என்று கேட்டேன். அப்பொழுது அந்த லூத்தரன் கல்லூரி தலைவரோ, நிகழும் தன்மை மறைவாக என்றார். நான் அது சரி, அவன் அதை மறைவாக பெற்றிருந்தான் என்றேன். ஆனால் நான் அதனால் என்றேன். நான் அதுதான் லூத்தரன்களாகிய நீங்கள் என்றேன். சிறிது சிறிதாக அந்த முளைகள் வளர்ந்து பட்டுக்குஞ்சத்தின் கட்டத்தை அடைந்தது. அது மெத்தோடிஸ்ட் சோளத்தின் இரண்டாம் கட்டம். அது ஒரு பட்டுக்குஞ்சம். பண்ணையை வைத்துள்ள சகோதரராகிய உங்களுக்கு நான் கூறுவது சரி என்று நினைக்கிறேன். அப்பொழுது பட்டுக்குஞ்சம் அந்த இலைகளை பார்த்து, ஹ, நான் ஒரு பட்டுக்குஞ்சம், நீயோ வெறும் இலை, பார், இனிமேல் நீ எனக்கு தேவையில்லை என்றதாம். அதன் பிறகு அந்த பட்டுக்குஞ்சம் மகரந்த பொடி பட்டுக்குஞ்சத்திலிருந்து கீழே உதிர்ந்து மறுபடியும் இலையாக வளர்கின்றது. இலை எப்படியும் தேவை. மேலும் அதன் பிறகு அது கதிர்விடுகிறது. அதுதான் பெந்தேகோஸ்தே. வரங்கள் புதுப்பிக்கப்படுதல் முதல் நிலைக்கு சென்று அசல் நிலைக்கு திரும்பியது. அதன் பின்னர் கதிர் வளர்ந்தவுடனே அது பட்டுக்குஞ்சமே, எனக்கு நீ தேவையில்லை, அல்லது இலையே நீயும் எனக்கு தேவையில்லை என்றதாம். ஆனால் எல்லாவற்றுக்கும் மேலாக அந்த சோளத்தின் முளையிலிருந்த அதே ஜீவன்தான் பட்டுக்குஞ்சத்தை தோன்ற செய்தது. மேலும் முளையிலும் பட்டுக்குஞ்சத்திலும் என்ன இருந்ததோ அதுதான் தானியத்தை தோன்ற செய்தது. எனவே அந்நிய பாஷைகளில் பேசும் பரிசுத்த ஆவி என்ன? அது நீதிமானாக்கப்படுதலிலிருந்து மேலும் வளர்ந்த கட்டம். புரிகிறதா? பெந்தேகோஸ்தே சபை என்னவாய் உள்ளது? வளர்ந்த லூத்தரன் சபை. புரிகிறதா? ஆனால் இப்பொழுது வளர்ச்சி அடைந்துவிட்ட நிலைக்கு வரும்போது அப்படியானால் நான் இருந்த இடத்திலேயே இருக்கவா? இந்த கேள்வி எழக்கூடும். இல்லை இல்லை, சோளம் முதிர்வடைந்து விட்டது. புரிகிறதா? நீங்கள் தானியத்தில் தொடங்குகிறீர்கள். நீங்கள் அந்த வார்த்தையில் தானியத்தில் தொடங்குகிறீர்கள். அது நீதிமானாக்கப்படுதலை தோன்ற செய்கிறது. அது பரிசுத்தமாக்கப்படுதலை தோன்ற செய்யும் வரைக்கும் நீதிமானாக்கப்படுதலில் நிலைத்திருங்கள். நீங்கள் பரிசுத்தாவியை பெறும் வரைக்கும் பரிசுத்தமாக்கப்படுதலில் நிலைத்திருங்கள். நீங்கள் பரிசுத்தாவியை பெறும்போது அது என்ன செய்யும்? அது என்ன? இன்னும் ஒரு கேள்வி உள்ளது உங்களுக்கு, இல்லையா? சரி.